VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு 10th standard இங்கிலீஷில் unit 1ல இருக்க poem கொஸ்டினை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து ஃபுல்லாக படிக்கிறவங்க, நல்லா படிக்கிற பசங்க வந்து கண்டிப்பாக ஃபுல்லாகவே படிச்சுக்குங்க. என்னால் இவ்வளோ பெருசு வந்து படிக்க முடியாது, நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், எனக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகாது அப்படின்றவங்க இதை வந்து ஷார்ட்டாகவும் வந்து கொடுத்துருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் வரலாம், அதை வந்து படிச்சுக்குங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நம்ம ஃபுல்லாகவே உங்களுக்கு படித்தீங்கன்னா இதோட மீனிங் வந்து நான் ஃபுல்லாகவே தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து புரிஞ்சு படிக்க சொல்ல ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து மனப்பாடம் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Describe the journey of life as depicted in the poem by Henry Van Dyke. இது வந்து இந்த மாதிரி வந்து கொஸ்டின் வந்து மே 2022 வந்து கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டினை வேற வேற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. Describe how the journey of life should be according to the poet. இது வந்து ஆகஸ்ட் 2022 வந்து கேட்டிருக்காங்க. What are the positive aspects mention in the poem life? இது வந்து ஏப்ரல் 2023 வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி இந்த மாதிரி கொஸ்டின் வந்து மாற்றி மாற்றி கேட்டாலும் நீங்கள் answer வந்து லைஃபுக்கான question answer வந்து இது ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். answer மட்டும் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாலும் இதே வந்து எழுதுங்க. இந்த life இந்த poem வந்து யார் வந்து எழுதியிருக்காங்கன்னா ஹென்ரி வேன் டைக் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் நல்லா படிக்கிற பசங்க இந்த பேராகிராஃப் வந்து ஃபுல்லாக படிச்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ஹெட்டிங் முதல்ல போட்டுக்குங்க. இன்ட்ரடக்ஷன். இன்ட்ரடக்ஷன் என்னது? முன்னுரை. த போயட்ஸ் விஷ், இந்த போயட் வந்து என்ன ஆசைப்படுறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் த போயட்ஸ் ஜேர்னி, அவரோட பயணத்தை பற்றி சொல்கிறார், வாழ்க்கை பயணத்தை பற்றி. த போயட்ஸ் ஹோப், அவரோட நம்பிக்கை பற்றி சொல்கிறார். ஹோப்னா நம்பிக்கை. கன்க்ளூஷன்னா கடைசியாக வந்து முடிவுரைன்னு அர்த்தம். இந்த போயட் வந்து எதை பற்றி வந்து இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை பயணத்தை பற்றி தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இன்ட்ரடக்ஷனில் பற்றி ஆத்தரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. Henry Van Dyke was an American author and poet. Henry பார்த்தீங்கன்னா வேன் டைக், அவர் பேர் வந்து ஹென்ரி வேன் டைக். அவர் வந்து ஒரு அமெரிக்காவில் இருக்க ஒரு ஆத்தர், அதுக்கப்புறம் போயட்டும் கூட. அவர் வந்து போயட்டும் எழுதுவார், நிறைய வந்து புக்ஸும் வந்து எழுதியிருக்காரு. His poem describes about the life. இவரோட poem வந்து எதை வந்து நமக்கு சொல்லுதுன்னா நம்மளோட வாழ்க்கையை பற்றி தான் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது life taking on life in its trust from is an adventure. அப்படின்னா நம்மளோட life வந்து நம்ம எப்படி எடுத்து டேக்கிங்னா வந்து கொண்டு போகிறது, நம்ம life நம்மளோட வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போனோம்னா ஒரு நம்பிக்கை, ட்ரஸ்ட்னு என்னது நம்பிக்கைன்னு தரும், நம்பிக்கைன்னு தெரியும் எல்லாருக்கும். நம்பிக்கையோடையும் அதே சமயம் வந்து நம்மளோட துணிவோடும் அட்வென்ச்சரோட நம்ம லைஃப்ல வந்து நிறைய வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு தைரியத்தோட துணிவோட ஒரு சாகசம் நிறைந்த இந்த வாழ்க்கையை ஒரு துணிவோட வந்து கொண்டுட்டு போகணும்னு சொல்றாரு. This poem is beautiful and inspiring.
but also idealistic அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த poem வந்து எப்படி இருக்கா, ரொம்ப ஒரு அழகான போயமாகவும் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுற, நம்மளை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற ஒரு போயமாகவும் ஊக்கப்படுத்துகிற ஒரு போயமாகவும் வந்து இருக்கும். அதே சமயம் நம்மளோட லட்சியத்தை உருவாக்கக்கூடிய போயமாகவும் வந்து இருக்கும். ஐடியலிஸ்டிக்னா வந்து லட்சியம். இதோட மீனிங்லாம் நீங்கள் வந்து தமிழில் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை எழுதி கூட வந்து படிங்க. அது நீங்கள் வந்து மீனிங் தெரிஞ்சு நீங்கள் படிக்கிறப்போ வந்து நிறைய english வேர்ட்ஸ்க்கான அர்த்தம் உங்களுக்கு நிறைய கற்றுக்கவும் முடியும். அதே சமயம் நீங்கள் வந்து எக்ஸாம்பிளை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓனாகவே நீங்கள் வந்து எழுதுறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாருமே அதுக்கான மீனிங்கை சைடில் வந்து எழுதி வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் இன்னும் நிறைய english வந்து ஈஸியாக வந்து பேசுகிறதுக்கும் நிறைய வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போயட்ஸ் விஷ். இந்த போயட்டோட ஆசை, அவரோட விஷ் என்ன ஆசைப்படுறாருன்னா, life is described not as an entity but an experience. Life என்னது, நம்மளோட வாழ்க்கை வந்து எதை விவரிக்குதான், ஒரு வந்து ஒரு நிறுவனம் போல கிடையாது. என்டிட்டினா என்னது, நிறுவனமோ இல்லை அது ஒரு பொருளோ அப்படி கிடையாது. நம்மளோட வாழ்க்கை என்பது ஒரு பொருளோ அல்லது நிறுவனமோ கிடையாது. பட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இது வந்து நம்மளோட வாழ்க்கைன்றது ஒரு அனுபவம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அனுபவத்தின் மூலமாக தான் வந்து கற்றுக்க முடியும்னு சொல்றாரு. It must be lived with no hurry but courage, dedication and goal. நம்ம மஸ்ட் பி, நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கையை வாழணுமா, ஹரியா வேக வேகமாக இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருக்கக்கூடாது. அதே சமயம் தைரியத்தோட வந்து இருக்கணும். டெடிக்கேஷனை நம்ம எது ஒரு செஞ்சாலும் ஒரு டெடிக்கேஷனோட நம்ம வந்து அதை வந்து அந்த வேலையை வந்து செய்யணும். நமக்கு ஒரு கோல், இதை நம்ம செஞ்சு முடிக்கணும், ஒரு அச்சீவ் பண்ணணும், ஒரு கோல் வச்சுக்கிட்டு செய்யணும். அதே சமயம் வேகமாக ஓடக்கூடாது. நம்மளோட தைரியத்தோட ஒரு கோலை வந்து செட் பண்ணிட்டு நம்ம டெடிக்கேஷனோட வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்றாரு. It should be lived without hurry. கண்டிப்பாக நம்ம எப்படி இருக்கணுமா, வாழ்க்கையில ஹரியா வேக வேகமாக எதுவுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. He does not want to mourn for things that he had lost. நான் சொல்றாருன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு விஷயத்தை லாஸ் பண்ணிட்டா அதுக்காக என்ன பண்ணக்கூடாதுன்னா மோன், வருத்தக்கூடாது, வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. கஷ்டமோ துக்கமோ நம்ம படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. மோன்னா வந்து வருத்தம் இல்லை துக்கம் அப்படின்னு அர்த்தம். He should not worry about past and future. நம்ம எப்படி இருக்கக்கூடாதான், எதை பற்றியுமே ஒரி பண்ணக்கூடாது. நம்ம பாஸ்ட்ல, நம்ம எதிர்காலத்தில் வந்து இந்த விஷயம் நடக்குமோ, இல்லை இந்த பாஸ்டில் வந்து இது போல நடந்துடுச்சு, நம்ம என்ன பண்ணுறதுன்னு கவலையும் படக்கூடாது. ஃப்யூச்சரை பற்றியும் கவலைப்படக்கூடாது, பாஸ்ட்டை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இந்த நடக்கிற இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா அனுபவிக்கணும்னு சொல்றாரு.
அடுத்தது த போயட்ஸ் ஜேர்னி, அவரோட ஜேர்னி, அவரோட பயணத்தை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. He must embrace the present with happiness. இவரோட வாழ்க்கையில் இவர் என்ன பண்ணுவாராம்? He must embrace, அந்த வாழ்க்கையை தினந்தோறும் ஒரு அன்போடு வந்து தழுவி வந்து வரவேற்பாராம். ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை ஹாப்பினஸோட வந்து அவர் வந்து வரவேற்பார் அப்படின்னு சொல்கிறாரு. We should face all problems with a smile in our face. நம்ம எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னா ஸ்மைலோட நம்ம வந்து எதிர்கொள்ளணும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைலோட ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் நமக்கு ஃபேஸ் பண்ணணும்னு சொல்கிறாரு. Life will have various situations. நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆன சுச்சுவேஷனை, ஒவ்வொரு விதமான ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு வேற மாதிரியான சுச்சுவேஷனில் வேற மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சிரிச்ச முகத்தோடு அதை வந்து ஃபேஸ் பண்ணி எதிர்கொண்டோன்னா அதில் ஈஸியாக அதுலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. But we must be happy as it teach us to grow and live. நம்ம அந்த எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்திருந்தாலும் நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கணுமா, ஹாப்பியோட அது என்ன நமக்கு டீச் பண்ணுறது அப்படின்ற கற்றுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம க்ரோ ஆகிறதுக்கு நம்ம அது என்ன வழியோ அதை நோக்கி நம்ம வந்து பயணம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது த போயட்ஸ் ஹோப், அவரோட நம்பிக்கை. அவர் என்ன நம்பிக்கை இருந்திருந்தா அவருக்கு, our imagination should have the innocence of childhood. அவரோட சின்ன வயசுல அவர் இமேஜினேஷன் வந்து எப்படி இருந்ததுன்னா, இன்னசென்ஸ், அவர் சைல்டுஹுட்டில் குழந்தை பருவத்தில் எப்படி இருக்காராம், இன்னசென்ஸோட வந்து இருக்காரு. It seeks new friendship. சின்ன வயசுல அவர் இன்னசென்ட்டாக இருக்க சொல்ல சைல்டுஹுட்ல என்ன தேடி இருக்காரோ அதையே தான் வந்து இப்பவும் தேடுறாராம். இட் சீக்ஸ்னா என்னது, தேடுதல்னு அர்த்தம். நியூ ஃப்ரெண்ட்ஷிப், சின்ன வயசுல நம்ம எப்பவுமே ஒரு ஃப்ரெண்டை வந்து தேடுவோம், நமக்கு நம்ம வயசுல இருக்கிற பசங்க கூட விளையாடுறதுக்கு. அது போல தான் அவர் வந்து இளமை பருவத்திலும் அவருக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அட்வென்ச்சர், ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தையும் எக்ஸ்பீரியன்சஸையும் புது எக்ஸ்பீரியன்சஸையும் வந்து தேடுறாருன்னு சொல்கிறாங்க. It will enriches, அது வந்து அவருக்கு எப்படி இருக்குமா, ஒரு என்ரிச், ஒரு செல்வ செழிப்பையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல விஷயத்தையும் கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும்னு சொல்கிறாரு. We should have faith in our hearts. நம்ம கண்டிப்பாக எப்படி இருக்கணுமா, ஒரு ஃபெய்த், ஒரு நம்பிக்கையோட நம்ம இதயத்தில் ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு எப்பவும் இருக்கணும்னு சொல்கிறாரு. We be bold and you will lead a happy life. நம்பிக்கையோடையும் அதே சமயம் போல்டாகவும், போல்டுனா தைரியமாகவும் நம்ம நம்மளோட லைஃப்பை வந்து லீட் பண்ணால் நம்மளோட ஹாப்பியாக நம்மளோட லைஃப்பை வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த poemல ஃபுல்லாகவே நம்மளோட லைஃப்பை பற்றி, நம்ம லைஃப்பில் வந்து எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணணுமா, தைரியமாக நம்பிக்கையோடு ஃபேஸ் பண்ணணும். நமக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு நம்ம தைரியமாக ஒவ்வொரு வேலையும் செய்கிறப்போ நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம ஃப்யூச்சரை பற்றியும் இல்லை பாஸ்ட்டை பற்றியும் எப்பவும் கவலைப்படக்கூடாது. தைரியத்தோட நம்பிக்கையோடு நம்ம லைஃப்பை லீட் பண்ணணுன்றதை தான் இந்த poemல, லைஃப்ன்ற poemல சொல்லியிருக்காங்க. கன்க்ளூஷனில் பாருங்கள். கன்க்ளூஷன் என்னதுன்னா முடிவுரைன்னு அர்த்தம். The poet says that life's journey becomes Joyful in all situation. நம்மளோட போயட் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட லைஃப்ல வந்து அந்த வாழ்க்கை பயணத்துல நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணுமா, ஜாய்ஃபுல்லாக இருக்கணும். எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம வந்து சந்தோஷமா வர சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே கவலை வரதா ரொம்ப சேடாகி ஒரு இடத்துல முடங்கிடும். அது போல இருக்காம எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம ஜாய்ஃபுல்லாக ஒரு சந்தோஷமா, அது இது ஒரு எனக்கு கிடைத்த ஒரு அனுபவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமா வந்து ஃபேஸ் பண்ணா நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்றத தான் இந்த போயட் வந்து இந்த poemல வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தா வந்து கேளுங்க. அடுத்தது வந்து ரொம்ப வந்து என்னால படிக்க முடியாது, லேட்டாக எனக்கு சீக்கிரம் மெமரி ஆகாது அப்படின்னு சொல்றவங்க வந்து இது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டுமாச்சும் வந்து படிச்சுக்கலாம். அதே மீனிங் தான், இதுல முக்கியமானது மட்டும் இருக்கு. இது மட்டுமாச்சும் படிச்சு எழுதுங்க. Life is an experience. Life என்பது நம்ம வாழ்க்கை நமக்கு ஒரு அனுபவம் சொல்றாங்க. The poet wants to live his life happily. He does not want to hurry. The poet என்ன விரும்புறாராம், நம்மளோட வாழ்க்கையில வந்து ஹாப்பியா இருக்கணும்னு சொல்றாரு. நம்ம வந்து does not want to hurry, இதை வேகமா வந்து ஓடக்கூடாது, அது ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு சந்தோஷமா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. Don't worry about the past and future. நம்ம வந்து எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து வரி பண்ணிக்கூடாது. பாஸ்ட் நினைச்சோ இல்லை ஃபியூச்சர் நினைச்சோ அது எதுக்காகவும் ஒரி பண்ணிக்கூடாதுன்னு சொல்றாரு. Live in the present. நம்ம இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குமோ அதை மட்டுமே அனுபவிக்கணும்னு சொல்றாரு. லிவ் வித் கரேஜ், தைரியத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்றாரு. Lead life with a smile. நம்மளோட லைஃப்பை வந்து எப்படி லீட் பண்ணணுமா, ஸ்மைலோட வந்து லீட் பண்ணணும்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து the path goes up and down, his journey will be joyful. நம்மளோட வழி, நம்மளோட வாழ்க்கை பயணத்துல வழிகள் எப்படி இருக்குமா, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். மேடும் பள்ளமும் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஆனா நம்ம அந்த வாழ்க்கை பயணத்தை, அந்த ஜேர்னி எப்படி எடுத்துக்கணுமா, ஜாய்ஃபுல்லா கொண்டுட்டு போகணும்னு சொல்றாரு. Have faith in life. நம்மளோட வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை எப்பவும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. He hopes his life journey will be the best. இவரோட நம்பிக்கை என்ன சொல்ற, நம்மளோட வாழ்க்கை பயணம் நமக்கு எப்பவும் பெஸ்ட்டு தான் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த poem ஃபுல்லாவே லைஃப்பை பத்தின poem தான். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 2-3 தடவை ரீட் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகிடும். எக்ஸாம் அப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.